திமுகவினுடைய கொள்கை முழக்கமாகவே இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலகட்டத்தில். எப்படி பார்க்குறீங்க இந்த இது?
இந்த விவகாரங்கள் திமுக அரசாங்கம் சீர்தூக்கி பார்த்துருக்கணும். ஏன்னா போன ஆட்சியில் நம்ம குரல் கொடுத்துருக்கிறோமே, இந்த ஆட்சியில் இப்படி நடக்கிறதே, நம்ம விமர்சனம் நம்ம மீது விழ விழத்தான் செய்யும்.
டிபார்ட்மெண்ட் ஆக்ஷனை மட்டும் நாங்கள் பண்ணிக்கிறோம், குற்றவியல் நாங்கள் விஷயத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது நிராகரிச்சிருக்கிறாங்க. இப்போ அதை நோக்கி தான் இவங்க போயிருக்கிறாங்க. அப்போ சட்டமன்றத்தின் உரிமை தானே அது.
இதே தவறை நீங்கள் அதிகாரிகள் தவறு செய்து லஞ்சம் வாங்கி சொத்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்தால் அவர் மனைவி மகன் மீது நீங்கள் வந்து வழக்கு போடுவதற்கு வ வசதி செய்யுங்க, இந்த சட்டமே இருக்காம போயிடும்.
ஒரு அதிகாரி, ஒரு மூத்த அதிகாரி சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு அனுபவம் இருக்கும், அவர் சொல்றதை கேட்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே சார்.
அதிகாரிகள் பேச்சை கேட்க வேண்டும், ஆனால் அமைச்சர்களின் ஆலோசனை பெற வேண்டும். அதிகாரிகள் வழி தவறாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்போ இன்றைக்கி நம்ம ரீசெண்டாக முக்கியமான ஆங்கில நாளேடான ஹிந்துவில் வந்து ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஸ்னோலின் தூத்துக்குடியில் படுகொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணினுடைய அம்மா வந்து கோர்ட்டுக்கு வந்து முறையிட்டிருக்கிறாங்க. இந்த ரீசெண்டாக ஹரேஷ்குமார் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபியாக ப்ரொமோட் ஆகியிருந்தார். அதுக்கு மாநில அரசினுடைய ஒரு ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் அவர் ஆயிருக்க முடியாது. அப்படி ரெக்கமெண்டே பண்ணாமல் இருந்தால் கூட ஒரு ட்ரிபுனலில் போய் ஆயிருக்கலாங்கிறது வேற கருத்து. பட் ரெக்கமெண்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம் மேபின்னு சொல்கிறாங்க. பட் இப்போ இவங்க வந்து இந்த பாதிக்கப்பட்ட ஸ்னோலினுடைய அம்மா வந்து இவங்க எல்லாருக்குமே குற்றவியல் நடவடிக்கை எடுங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. திமுகவினுடைய கொள்கை முழக்கமாகவே இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலகட்டத்தில். எப்படி பார்க்குறீங்க இந்த இதுவை?
அதாவது அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கும்போது சைலேஷ்குமார் யாதவ் வந்து தென்மண்டல ஐஜியாக இருந்தார். அவருக்கு வந்து கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு வழங்கப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டது.
எஸ்,
அதாவது அப்போது வந்து அருணா ஜெகதீசன் நீதிபதி தலைமையிலான கமிஷன் இப்படிப்பட்ட அறிக்கை கொடுக்கல.
அப்பதான் போட்டிருக்காங்களே.
ஆமாம், ஆனால் அந்த பதவி உயர்வு கொடுக்கப்பட்டதற்கு நம்ம வந்து கண்டிக்க முடியாது.
எஸ் எஸ்,
ஆனால் அருணா ஜெகதீசன் அவர்கள் இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொன்ன பிறகு பதவி உயர்வு கொடுப்பது என்பது கண்டிப்பாக வருந்தத்தக்க விஷயம், கண்டிக்கத்தக்க விஷயம். திமுக அரசு யோசித்திருக்கணும். ஆனால் இது என்ன லாபி செயல்பட்டது? அதாவது சில டெக்னிக்கலாக சில பேருக்கு தெரியாது. இந்த விஷயம் தவறான விஷயம். அவருக்கு வந்து சைலேஷ்குமார் யாதவுக்கு டிஜிபியாக கொடுக்கப்பட்ட தவறான விஷயம்.
இது தமிழ்நாடு அரசோட ரோல் மட்டும் தான் இருக்கா அதில்?
ஏன்னா இல்லை இல்லை தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு சொன்னால் தான் மத்திய அரசு வந்து கொடுக்க முடியும். மத்திய அரசு பரிந்துரையின் பேரில் கொடுக்குற தமிழ்நாடு அரசு தான் முடிவு பண்ணணும்.
ஓகே,
அதில் என்னென்னா கூடுதல் டிஜிபியாக இருப்பவர்களுக்கும் டிஜிபி பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒன்று தான்.
ஈக்குவல் தான்.
டிஜிபி ஏடிஜிபி என்பது ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை.
ஓகே,
சேலரி பெனிஃபிட்டை தவிர வேறு பெரிய அந்தஸ்து ஒன்றும் மாறுவதில்லை.
பவர்ஸில் கூட.
பவர்ஸ் என்னன்னா அவர் வந்து ஒரு எங்கே இப்போ எங்கே ப பதவியில் இருக்கிறார், சிலை தடுப்பு பிரிவில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிலை தடுப்பு பிரிவில் ஏடிஜிபியாக இருக்கிற டிஜிபியாக இருக்கார், அவ்வளோதான்.
ஓகே,
அந்த இடத்துல இப்போ நீங்கள் வந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஏடிஜிபியாக ரிட்டையர் ஆகலாம், டிஜிபி ஆனால் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
சேலரி பெனிஃபிட்ஸ் தான் இன்க்ளூட் ஆயிருக்குது.
மற்றபடி இந்த பதவி உயர்வு என்பது ஒன்றுமே கிடையாது. ஐஜிலேருந்து ஏடிஜிபி என்பது தான் பெரிய விஷயம்.
ம்
ஏடிஜிபி டிஜிபி என்பது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அவர்கள் ஒரு கௌரவம்.
ஓகே,
ஆனால் இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், இந்த விவகாரத்தில் கொஞ்சம் யோசித்திருக்க வேண்டும். இந்த மாதிரி நீதிபதி தலைமையில் கமிஷன் கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கையின்படி பல்வேறு தரப்பினர் பாதிக்கப்படும், இன்ஸ்பெக்டர் பாதிக்கப்படலாம், எஸ்பி பாதிக்கப்படலாம், அவர்களெல்லாம் பாதிக்கப்படுகிற சூழலில் இவருக்கு மட்டும் பதவி உயர்வு எப்படி? ஸோ இப்போ இதில் என்ன யோசிப்பாங்க, வட இந்திய அதிகாரிகளுக்கு ஒரு சலுகை, அதுவும் குறிப்பாக நேரடி ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு சலுகை.
வருது. இந்த மாதிரி நீங்கள் சொல்ற விமர்சனம் வருது இப்போ.
எப்போ இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து யார் லாபி பண்ணுறாங்க?
ம்
இதெல்லாம் ஒரு தவறான சித்தாந்தம் தானே. ஒரு பாலியல் விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர்களுக்கு ரிட்டையர்மெண்ட், அலோ டு ரிட்டையர்மெண்ட், அதாவது கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறீங்க, ஆனால் பனிஷ்மெண்ட் கிடைச்சா அவருக்கு அந்த பெனிஃபிட்டே கிடைக்காம போயிடலாம், அவர் பல்வேறு சலுகைகள் தடுக்கப்படலாம்.
ம் எஸ்,
ஆனால் நீங்கள் அதுக்கே முன்கூட்டி அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் அலோ டு ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறீங்க, இப்போ ரிட்டையர்மெண்ட் பனிஷ்மெண்ட் கம்பல்சரி பனிஷ்மெண்ட்டுங்கிறீங்க அதை. ஆனால் என்ன லாபம்? அவர் ஒரு தவறு செய்திருக்கிறார், அந்த தவறுக்கு வந்து தண்டனை கிடைக்காமல் அவருக்கு ஓய்வூதிய பண பயன்கள்லாம் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் செய்கிறீர்கள் என்றால், அப்போ வட இந்திய அதிகாரியான ராஜேஷ் தாஸுக்கு என்ன இங்கே லாபி ஒர்க் பண்ணுது, எஸ்கே யாதவுக்கு என்ன லாபி ஒர்க் பண்ணுது, கேள்வி வருமா இல்லையா?
கண்டிப்பாக
இந்த விவகாரங்கள் திமுக அரசாங்கம் சீர்தூக்கி பார்த்துருக்கணும். ஏன்னா போன ஆட்சியில் நம்ம குரல் கொடுத்துருக்குறோமே, இந்த ஆட்சியில் இப்படி நடக்கிறதே, நம்ம விமர்சனம் நம்ம மீது விழ விழத்தான் செய்யும். கம்யூனிஸ்ட்டு இந்த பிரச்சனையை பேசுகிறார்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் பேசுகிறார்கள். அந்த சம்பவம் நடந்த விஷயம், அதுவும் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த இரட்டை படுகொலை விவகாரமாகட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாகட்டும், அதிமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய இழுக்கு, திமுக அரசாங்கத்துக்கு அது மிகப்பெரிய லாபமாக இருந்தது திமுக.
பயங்கரமாக எல்லா மேடைகளையும் எடுத்து பேசியிருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் ஒன்றுக்கு பத்து முறை யோசித்திருக்கணும். இல்லை இந்த பதவி உயர்வு காலதாமதமாக செய்திருக்கணும்.
ம்
நீங்கள் ஒன்றாம் தேதியே கொடுக்குறீங்களே, புத்தாண்டு பிறந்த உடனே அவருக்கு பரிசு கொடுக்கும்போது நிச்சயமாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய கோபம் நிச்சயமாக எதிரொலிக்கும். நிச்சயமாக இந்த வழக்கு வந்து போனாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கில் வந்து போய் பெருசாக அவருக்கு நீ எதிராக வரப்போகிறதில்ல.
இதில் என்ன ஒரு சந்தேகம்னா சார், அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அறிக்கையை வந்து நம்ம சட்டமன்றத்துக்குள்ளே வரும்போது it's not binding in nature, recommendation nature தான் நம்ம சொல்கிறாங்க. ஆனால் குற்றவியல் நடவடிக்கை சொல்லியிருந்தாங்க, டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் சொல்லியிருந்தாங்க. டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனை மட்டும் நாங்கள் பண்ணிக்கிறோம், குற்றவியல் நாங்கள் விஷயத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது நிராகரிச்சிருக்கிறாங்க. இப்போ அதை நோக்கி தான் இவங்க போயிருக்கிறாங்க. அப்போ சட்டமன்றத்தின் உரிமை தானே அது.
அதாவது இந்த மாநில அரசு எப்படின்னா, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக சில நிலைப்பாடு எடுத்துடுவாங்க, நிலைப்பாடு எடுத்துருவாங்க. அந்த நிலைப்பாடு ஆட்சிக்கு வந்த பிறகு செயல்படுத்தல இருக்கிற சிக்கல் இருக்குல்ல, அப்போ தான் அதிகாரிகள் லாபி, போலீஸ் லாபி, ias லாபி எல்லாம் காப்பாற்றுவாங்க.
போலீஸ் லாபி இருக்காங்க.
இது ஒன்று ஹேண்ட் அண்ட் க்ளோவ் தானே. அதிகாரிகள் என்ப என்பது என்னென்னா, நீங்கள் லஞ்ச ஒழிப்பு துறையில் இப்போ சட்டம் போடுறான்ல, சொத்துக்கு அதிகமாக குவி குவித்த வழக்கில் அரசியல்வாதியாக இருக்கிற பொன்முடி அவர்கள் சிறைக்கு போகலாம். நான் வாதத்துக்கு சொல்கிறேன்.
ஓகே,
அவரோட மனைவி என்ன தப்பு செய்தார்? அவர் தான் அவர் தான் சம்பாதிக்கிறார். நான் கேட்குறேன், இந்த மாதிரி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கில் அதிகாரிகள் மீது அவர் குடும்பத்தார் மீது வழக்கு போடுறதுக்கு வசதி இருக்கா? அப்போ அரசியல்வாதிகள் யார் ஏமாறுறது? யார் முட்டாள்? அரசியல்வாதிகள் முட்டாள். இதே தவறை நீங்கள் அதிகாரிகள் தவறு செய்து லஞ்சம் வாங்கி சொத்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்தால் அவர் மனைவி மகன் மீது நீங்கள் வந்து வழக்கு போடுவதற்கு வ வசதி செய்யுங்க, இந்த சட்டமே இருக்காம போயிடும். டிவிஎஸ் செய்ய மாட்டாங்க, இந்த தப்பு செய்ய மாட்டாங்க டிவிஎஸ் அதிகாரி. அப்போது நான் கேட்குறேன், இப்போ முன்னாள் அமைச்சர் பரமசிவம்னு ஒருத்தருக்கு அவர் இறந்து போயிட்டார். அவருடைய மனைவிக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா அந்த அம்மா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது அரசியல் பொறுப்பில் இருந்தவர், அதிகாரத்தில் இருந்தவர் சம்பாரித்து லஞ்சம் வாங்கி அவர் செத்து போயிட்டார். அவருடைய மனைவி ஜெயிலுக்கு போய் கஷ்டம். நான் நான் வந்து யதார்த்தமாக பேசுகிறேன். இதில் வந்து இதில் வந்து பின்னணி என்ன இருக்குது, ஏது இருக்குது, இதில் வந்து உடனே வந்து நான் தான் அதிமுக திமுக ரெண்டுத்தையும் சொல்கிறேன், புரியுதா?
புரியுது.
நீங்கள் நீங்கள் இதே மாதிரி அதிகாரிகள் கொண்டு வாங்கன்றேன். இதே மாதிரி அதிகாரிகள் கொண்டு வாங்க. இதே மாதிரி அதிகாரத்தில் இருக்கிற எல்லார் மீதும் இப்படி யாரெல்லாம் லஞ்சம் வாங்கி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கிறார்களோ, அரசியல்வாதிகளுக்கு எப்படி நீங்கள் வந்து விஜிலன்ஸ் கேஸ் போடுறீங்களோ அதே மாதிரி நிதித்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் போடுங்க. அவருடைய மனைவிகள் குழந்தைகள் சிறைக்கு போகணும்னு சட்டம் வரட்டும், வரட்டும், நல்லாயிருக்கும் நாடு, இன்னும் நாடு நல்லாயிருக்கும்.
அப்ப அதிகாரிகள் லாபி தான் ஒர்க் பண்ணிட்டு நல்லா புரியுது, நல்லா புரியுது, நல்லா புரியுது.
நான் சொல்கிறது புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுப்பீங்களா? அதுதான் விஷயம். அப்போது அதான் சொல்கிறேன், நீங்கள் சட்டம் வந்து இந்த அதிகாரிகள் ஹேண்ட் அண்ட் க்ளோவ். எதிர்கட்சிகளாக இருக்கும்போது நம்ம கோஷம் போட்டோம், ஏன்டா இப்போ வந்து நம்ம செய்ய முடியலன்னு ஆளுங்கட்சி தான் யோசிக்கணும். இந்த அதிகாரிகள் பேச்சை கேட்டுக்கொண்டு செயல்படுகிற போது ஏற்படுகிற விளைவுகள் இது. முழுக்க முழுக்க அதிகாரிகள் நம்பிக்கொண்டிருந்தால் இந்த ஆட்சிக்கு, நான் பலமுறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கெட்ட பேர் வரும். திமுகவினுடைய ஏதோ பிதாமகராக udhayachandran ias அவர்கள் கருதப்பட்டு கொண்டிருக்கிறார். முன்னாடி இதில் இருந்தார், சிஎம் செக்ரட்டரி இருந்தார், ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கார். அவருடைய அவருடைய இன்னும் அதிகாரம் இன்னும் இருக்குது. அவரை பேச்சை கேட்டுக்கொண்டு தான் இன்னும் பல அதிகாரிகள் நியமிக்கப்படுகிறார்கள். தலைமைச் செயலாளர் அவர் சொன்னதினால் வந்தவர். இப்போ C C M secretary one Muruganandam அவருடைய சிபாரிசில் வந்தவர். இப்படி எல்லாம் ஹேண்ட் அண்ட் க்ளோவாக இருக்கும்போது நீங்கள் யார் மேலே எப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும்?
இல்ல, முதலமைச்சர் அவர் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு இருக்கா சார்? ஒரு அதிகாரி, ஒரு மூத்த அதிகாரி சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு அனுபவம் இருக்கும், அவர் சொல்றதை கேட்கக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லையே சார்.
நீங்கள் எதை சொல்லணே, அதிகாரிகள் பேச்சை கேட்க வேண்டும்.
கருணாநிதி கேட்டிருக்க மாட்டாரா? ஜெயலலிதா கேட்டிருக்க மாட்டாங்களா?
எல்லாரும் கேட்க அதிகாரிகள் பேச்சை கேட்க வேண்டும். நான் சொல்லிடுறேன், அதிகாரிகள் பேச்சை கேட்க வேண்டும், நான் மறுக்கவே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அமைச்சர்களின் ஆலோசனை பெற வேண்டும். அதிகாரிகள் வழி தவறாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அதிகாரிகள் தவறு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்குறேன், எத்தனையோ திட்டங்கள், இப்போ மின் கட்டண திட்டத்தை மாதந்தோறும் செலுத்த வேண்டும் என்று நீங்கள் தேர்தல் அறிவிக்கல சொன்னீங்க, கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் சார்.
ஏன் கொண்டு வர முடியல? ஏன் கொண்டு வர முடியல? என்ன பிரச்சனை? யோசித்து பாருங்க. அப்போது அதில் இருக்கிற நடைமுறை சிக்க அது அது அதிகாரிகள் தீர்த்து வைத்தார்களா?
அதில் எத்தனை மக்கள் பயனடைந்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டம். இன்றைக்கு எத்தனை நலத்திட்டங்கள் நின்று போயிட்டு இருக்கின்றன, எத்தனை பாலங்கள், எத்தனை சாலைகள், எத்தனை அபிவிருத்தி திட்டங்கள் நின்று போயிருக்கின்றன. பணம் இல்லை. இப்போ பொங்கல் பரிசு திட்டத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொன்ன பிறகு அறிவிக்கிறீங்க, பணம் இல்லை. பல்வேறு திட்டம் இன்னும் சொல்ல போனால் தூத்துக்குடியில் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னும் சில தாலுக்கால சரியாக கொடுக்க முடியல. இப்போ கொடுத்துருக்கலாம், போன ரெண்டு மூணு நாள் முன்னாடியும் கொடுக்கல. ஸோ உங்களுக்கு என்ன பணம் தட்டுப்பாடு? மாதந்தோறும் ஆயிரம் கோடி ரூபாய். நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா? யோசித்து பாருங்கள், ஆயிரம் கோடி ரூபாய். இந்த திட்டத்தை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க?
சொன்னதை செய்யணும்ல சார்.
அதுதான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் உங்கள் நீங்கள் ஓட்டுக்காக சில திட்டங்களை வந்து புதிய ஓய்வு திட்டங்கள் கொண்டு வர முடியல, சரி பழைய ஓய்வு திட்டங்கள் கொண்டு வரணும்னு சொன்னீங்க,
ஆமாம், போக்குவரத்து இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
போராட்டம் பண்ணுங்கிறாங்க. அப்போது பணி நியமனங்களில் புதிய பணி இந்த ஆட்சி வந்து இந்த ஆட்சி வந்து போக்குவரத்து துறையில் புதிய பணி நியமனங்கள் சொல்லி பேட்டி கொடுத்துருக்காங்க.
எஸ், சவுந்தரராஜன் தோழர் பேசியிருக்காரு.
உண்மையா இல்லையா? அப்போது யோசித்து பாருங்க, நீங்கள் புதிய ஆசிரியர் பணி நியமனங்கள் இல்லை, புதிய போக்குவரத்து தொழிலாளர் பணி நியமனங்கள் இல்லை, புதிய மருத்துவத்துறை சுகாதாரத்துறை ஊழியர்கள் கீழே ஃபார்மசிஸ்ட்டு, லேப் டெக்னீஷியன் இவங்கெல்லாம் பணி நியமனங்கள் இல்லை. யோசித்து பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்கன்னா உங்கள் ஆட்சிக்கு எவ்வளோ பலன் கிடைத்திருக்கும். நீங்கள் மகளிருக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை நான் தவறுன்னு சொல்ல, ஆனால் இருக்கிற பின்விளைவு நீங்கள் எவ்வளோ வருஷம் கொடுக்க முடியும்? எத்தனாயிரம் கோடி கடன். புதிய வருவாய் திட்டங்கள் கொண்டு வந்தாலும் நீங்கள் திரும்ப திரும்ப இந்த இலவச திட்டங்கள் கொண்டு போய் வரும்போது வருகிற சிக்கல்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது அமைச்சர்களை கேட்கணும். இப்போட ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஐந்து அமைச்சர்கள் கொண்ட குழு தான் முடிவெடுக்கும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவெடுக்கணும். தங்கம் தென்னரசு, i periyasamy, நேரு, துரைமுருகன், தாமோ அன்பரசன், இப்படி கட்சி நிர்வாகம் மட்டுமல்ல ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இந்த அமைச்சர்கள் கொண்ட கட்டு குழு இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆறு ஏழு அமைச்சர்கள் போட்டோமே, நீங்கள் அதிகாரிகள் கட்டுப்படுவாங்க,
நல்ல பிளான் தான் சார்.
அதிகாரி கட்டுப்படுவார்கள். அதிகாரிகள் அரசியல்வாதிகளை ஏமாற்றத்தான் பார்ப்பார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிங்கிள் டெண்டராக இருந்த எல்லா திட்டத்தையும் பேக்கேஜிங் டெண்டராக கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி துறை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை. சிங்கிள் டெண்டராக இருந்தது ரோடு, ஒரு டெண்டர் ரெண்டு டெண்டர், நூற்றுக்கணக்கான கான்ட்ராக்டர்கள் பிழைத்து கொண்டிருந்தார்கள். அது பேக்கேஜ் டெண்டர் ஐம்பது கோடி நூறு கோடின்னு எப்படி பிழைப்பான்? அஞ்சு கோடி பத்து கோடிக்கு பண்ணுறவங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தான்? ரோடுக்கு வந்துட்டான். இப்படி எல்லாரையும் அழித்த அதே திட்டம் தான் இப்போ வருது. அந்த திட்டத்தை அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வரீங்க. இதற்கு யார் அடிகோலியது?
அதிகாரிகள்.
அதிகாரிகள். அன்னைக்கு இருந்த அதிகாரிகள் பேக்கேஜ் டெண்டர்ன்ற அடிப்படையில் மொத்தமாக லம்ப் அடிச்சுக்கணும். அந்த திட்டத்தை திமுக ஆட்சியை தொடர்கிறது. அதுதான் சொல்றேன், அதிகாரிகள் பேச்சை கேட்டால் ஆட்சி நிர்வாகம் சரியாக இருக்காது. இவர்கள் அத்தனை பேரும், அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி கொழித்து செழித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் யாருமே கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில்.
ஆமாம், ஒரு அரசியல்வாதி தவறு செய்தால் லஞ்சம் வாங்கினா ஓட்டுக்கு துட்டு கொடுக்குறான், நாலு நல்லது கெட்டது துட்டு கொடுக்குறான், கல்யாணம் காது குத்து துட்டு கொடுக்குறான், கருமாதி துட்டு கொடுக்கணும், வீட்டுக்கு வந்தால் சாப்பாட்டுக்கு போடணும். அதிகாரி என்னங்க பண்ணுறான்? அதிகாரி எத்தனை பர்சன்டேஜ் போயிட்டுருக்கு? இந்த விவகாரத்தை முதல்ல வந்து அமைச்சர்களில் உக்காந்து, நிர்வாகிகள்கிட்ட உட்காந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பேச வேண்டும். இன்னும் இருக்கிற ரெண்டு வருஷ ஆட்சியை சிறப்பாக செய்யணும்னா அதிகாரிகளை ஒரு அடி தள்ளி நிற்க வைக்கணும். அதிகாரிகள் செய்கிற ஆட்சியை முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அனுமதிக்கக்கூடாது.
நிச்சயமா சார், தேசிய அளவுல இருந்து தமிழக மாநில அளவுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப நுணுக்கமான அரசியல் வாதங்களை வந்து பேசியிருக்கிறீங்க. எங்களுக்காக ஒரு வருகையும் கருத்துக்கள் அளித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி மகளே. மீண்டும் ஒரு சிறப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.